இன்னைக்கு எல்லா காய்கறிகளையும் போட்டு ஒரு சாம்பார் ஒன்று ரெடி பண்ண போறோம். எப்படி பண்ண போறேன்னு பார்க்கலாம் வாங்க.
சொல்லுமா.
இப்போ வந்து சாம்பார் ரெடி பண்ண போறோம். எல்லா காயும் போட்டு அதை எப்படி பண்ண போறேன்னு பாருங்க. முதல்ல செடியில் போய் முருங்கைக்காய் பறிச்சுட்டு வந்துடலாம். கத்திரிக்காய் செடியில் இருக்கிறது. இன்னைக்கு குழம்புக்கு வந்து இருக்கிற காயெல்லாம் போட்டு ஒரு சாம்பார் ஒன்று வைக்க போறேன். சூப்பராக செய்ய போறேன். அதை வந்து பாருங்க. சரி.
இருமா, சொல்லி முடிக்கிறதுக்குள்ள. அது அதோட இருக்கு. ம், சொல்லு.
இன்னைக்கு வந்து குழம்பு பண்ணிக்கலாம். எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் ரெடி பண்ண போறேன். அதை எப்படி பண்ண போறேன்னு பாருங்க. இல்லையா, செடியில முருங்கைக்காய் இருக்குது, அதை பொரிச்சிட்டு மறுபடியும் கத்திரிக்காயை பொரிச்சிட்டு எல்லா காயும் சேர்த்துக்கலாம் வாங்க.
என அன்பார்ந்த தமிழ் மக்களே, எனது வீர தமிழ் நெஞ்சங்களே, உன்குழாய் வாசர்களே,
அது என்ன நுண்குழாய் வாசகர்களே?
உன்குழாய்.
அதான் உன்குழாய்.
யூடியூப்னா அதுதானே தமிழ்.
இன்னைக்கு எல்லா காய்கறிகளையும் போட்டு ஒரு சாம்பார் ஒன்று ரெடி பண்ண போறோம். எப்படி பண்ண போறேன்னு பார்க்கலாம் வாங்க. செடியில முருங்கைக்காய் இருக்குது, பொரிச்சிட்டு வரல வாங்க.
பொரிச்சிட்டியா அதுக்குள்ள?
வைக்க முடியும். கத்திரிக்காய் பொரிச்சிட்டு வந்துடலாம் வாங்க.
ம்.
சாம்பார் பருப்பு தண்ணியில் போட்டுடலாம். அதுக்கு ஒரு டம்ளர் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துருக்கிறேன். எங்களுக்கு இன்னைக்கு இது போதும். தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். பருப்புலேருந்து அழுக்கு வர்ற மாதிரி.
முதல்ல பருப்பு வேக போட்டு எடுத்துக்கலாம். அது பொங்கி வராமல் இருக்கிறக்காக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அப்படி வச்சுக்கலாம். குக்கரை போட்டு மூடி மூடி போட்டு மூடி விசில போட்டு ரெண்டு விசில் விட்டுடலாம்.
பேசு சொல் வெய் இரு.
குக்கர் மூடி வச்சு
பேசு சொல் வெய் இரு.
குக்கர் மூடி வச்சு
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சரி ம் இப்போ வை.
குக்கர் மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டுடலாம். சாம்பார் காயில் தாளிச்சு விட்டுறலாம். தாளித்து சேர வேக போட்டுடலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கேமராமேன் பின்னாடி இருக்குது.
சுப்லட்ட மாவ் பிண்டலிக்கு மாவ் கிரிகிரி பெக் காக்கா உஷ்.
ஏய் ஆப்டி அலிக்கு மாவ் ஆ ரிவர் காதி பாம் காபடி கான்ஸ்.
எண்ணெய் காயிட்டு அப்புறம் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். ஒன்றும் என்ன பண்ணுங்க,
ஒரு வீடியோ ஆன் பண்ணியிருக்கோம்.
காஞ்சதுக்கப்புறம் தான் ஆன் பண்ணுவாங்க. டப்புன்னு போட்டு செடி பிடிங்கன்னு அதை நீ எடுத்து அது போ, அந்த பாட்டுக்கு சூப்பராக ரெடியாகும்.
ம் புரியவே இல்லையே.
டப்புன்னு போட்டு செடி பிடிங்கன்னு அதை
பூரா கம்பி கட்ட அனுப்பியிருக்கு.
ஆ.
கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும்.
ஆ. என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
காஞ்சிச்சு நினச்சி புகை வந்த மாதிரி வாசம் வந்துச்சு.
Meanwhile.
பொரி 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 கடுகு சிரித்தாலும் காரம் குறையான்னு சொல்லுவாங்க.
புரிய மாட்டேங்குது.
கடுகு காரம் குறையாது.
நான் சாப்பிட்டு
கடுகு சாப்பிட்டே வந்து எனக்கு தெரியறது இல்லை. கொஞ்சம் சூப்பர் காரமாக இருக்காதா இருக்கு. பச்சை ஒன்று சாப்பிட்டா தான் தெரியும். இது வரைக்கும் பச்சை கடுகு சாப்பிட்டதே இல்லை. நீ சாப்பிட்றாங்க உன்னை பார்த்து நான் என்ன பண்ண முடியும்.
மா, போ.
சரி, ஒரே ஒரு கட்டு எடுத்து சாப்பிடு.
ம். இன்னும் ரெண்டு எடுத்து போ. அந்த வாய்க்கு அது பத்துமா?
சிக்கன் முதல்ல இதுதான் என்ன தெரியும்.
போச்சா?
ஒரே சைடு பயமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இப்படி பயன்படுத்தி வச்சுக்கிறாங்க. சுத்தம் காரணம் சொல்லி சாப்பிட்டு பார்க்க முடியும்.
ஏய், கேவலமா இருக்கா?
காரமே கிடையாது, ஆனா அது ஒரு டேஸ்ட் ஏதோ. நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரு, இப்போ தெரிஞ்சிடும் உனக்கு ரிசல்ட்டு.
எதுக்கு எனக்கு எதுவும் தெரிய வேண்டாம்.
ம், இப்போ பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேஸ்ட் வருதா? பொரியறதுக்கு முன்னாடி அது ஒரு அந்த பச்சை வாசம் மட்டும் அடிக்கும், அவ்வளோதான். இப்போ காஞ்சிருச்சு. அப்படியே போட்டு டக்கு டக்குன்னு அடிக்கும். இதான் சொன்ன மாதிரி அடிக்குதா? ம், அப்படி போட்டு பட்டுன்னு அடிக்கணும். சட்டு நம்ம சரி காயக்கல டைப் நம்ம தான் சொல்கிறேன். இந்த ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். அம்மா பூண்டு வெந்தயம், ரெண்டு தக்காளி, தக்காளி வெங்காயம்னு சொல்ல வந்தேன். வெங்காயம் தக்காளின்னு சொல்லி போட்டு வெங்காயத்தை கொட்டிட்டு, ஆனால் அது கடையில் பாப்பாவுக்கு வேற எண்ணெய் காலில் தெரிச்சிருச்சு. ஒரு சின்ன ஆக்ஷன் நடந்து போச்சு. தக்காளி வெங்காயத்தை நல்லா வதங்க கொடுத்துடலாம்.
பூரா தெரிச்சிருக்கு பாரு.
ம், பத்து வேகமா.
கருவேப்பிலை ம் ம்
இந்த ரெண்டு கொத்து கருவேப்பிலையை வந்து உருவி போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் ரெண்டு கொத்துங்கிறது வந்து ரெண்டு குட்டி கொத்து. எங்கள் செடி வந்து ரொம்ப குட்டி செடியாக இருக்குது, நல்லா வளரல இன்னுமே, அதனால் இதாக இருக்குது.
தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. முருங்கைக்காய் போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாம். அதுதான் கொஞ்சம் வேக லேட்டாகுது. அது முதல்ல வேகட்டும். மறுபடியும் மற்ற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கொதி கொதிச்சு அரை வேக்காடு வேகட்டும். அது கூட மற்ற காயெல்லாம் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, முள்ளங்கி, வேகட்டு. கத்திரிக்காய் குட்டி குட்டி எட்டி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி சாம்பார் பொடி, இதுலேயே காரம் எல்லாம் இருக்கும். ஆனால் காரம் வந்து
காரம் டேன்னா என்ன அர்த்தம்?
தேவையான காரமும் டேஸ்ட்டும் நான் அரைச்ச சாம்பார் பொடியிலே வந்துடும். இன்னும் அதுதானே சாம்பார் பொடி நம்ம செய்யறதுல என்ன வித்தியாசம் அப்படின்னு சாம்பார் பொடியில தான். பருப்பு விசில் போயிருச்சு. காய்கறி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். காய்கறி எடுத்து பருப்போடு சேர்த்துக்கலாம். இதே அடுப்பில் வச்சுக்கலாம்.
புளித்தண்ணி ஊற்றிட்டு குழம்புக்கு வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டு பச்சை சீரகம், மல்லி மல்லி சும்மா கொஞ்சம், பெருங்காய பவுட்ரு, இல்லை அப்போ தான் வாசம் இருக்கும். அளவாக தான் போட்டிருக்கேன். சரியா இருக்கும். கொதிக்கிட்டு எல்லாம் செட் ஆகணும். காய், புளி, உப்பு எல்லாம் செட் ஆகணும். ஒரு நிமிஷம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. காயெல்லாம் நல்லா அளவாக வெந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
That's all, Your Honor. That's all.
That's all, Your Honor. I said
தேவையான கத்திரிக்காய் இருக்குது, பொரிச்சிட்டு வந்துடலாம் வாங்க. சொல்லு ஆ சொல்லு ஆ சொல்லு ஆ சொல்லு.
சொல்.
செடியில் கத்திரிக்காய்
மா ஏடு ஏடு அது.
சௌகரியமா சிரிச்சிட்டு வர்றேன். ம் செடியில் கத்திரிக்காய் இருக்குது, பொரிச்சிட்டு வரலாம் வாங்க.
மறுபடியும் மறுபடியும் மறுபடியும். ம் இங்க வா, கிட்ட வா.
ம்
என்ன சொல்லுவ சொல்லு.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஆஃப் பண்ணிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, நாங்கள் வயிறு பசிக்குது, நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய்.
ஆஃப் பண்ணி தொலை. இது சரி, முதல்ல இருந்து பேசு. ஆஃப் பண்ணிட்டு ஒழுங்கா பேசு.
சாம்பார் ரெடி, வயிறு பசி ஆயிடுச்சு, நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, எங்களுக்கு வயிறு பசி ஆயிடுச்சு, நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய்.
போங்க, எல்லாரும் போய் வேலையை பாருங்க.
நம்ம கம்பெனி முத்திரை.
கம்பெனி முத்திரையா? நம்ம எந்த கம்பெனில வச்சிருக்கோம்? ஏதோ அங்கு மார்க்கு நெய் கம்பெனியை சொல்ற மாதிரி சொல்றாரே.